ஆதித்த கரிகாலர் எப்பேற்பட்ட ஆபத்தில் அகப்பட்டு கொண்டார் என்பதை வந்தியத்தேவன் கவனித்தான். கண்மூடி திறக்கும் நேரத்தில் குதிரையை செலுத்திக் கொண்டு வந்து பன்றியின் மீது தன் கையில் இருந்த வேலை செலுத்தினான். வேல் பன்றியின் முதுகுத்தோலின் மீது மேலாக குத்தியது. பன்றி உடம்பை ஒரு குலுக்கு குலுக்கி கொண்டு திரும்பியது. அந்த வேகத்தில் வந்தியத்தேவன் கையில் பிடித்திருந்த வேலின் பிடி நழுவிவிட்டது. பன்றியின் முதுகில் லேசாக சென்றிருந்த வேல் நழுவி கீழே விழுந்தது. பன்றி இப்போது வந்தியத்தேவன் பக்கம் திரும்பி ஓடி வந்தது. அவன் தன் அபாயகரமான நிலையை உணர்ந்தான். பன்றியின் தாக்குதலுக்கு தன்னுடைய குதிரையினால் ஈடு கொடுக்க முடியாது. கையில் வேலும் இல்லை. இளவரசரோ இன்னமும் குதிரையின் கீழிருந்து வெளிப்படுவதற்கு முயன்று கொண்டிருக்கிறார். தான் குதிரை மேலிருந்தபடி ஏதாவது ஒரு மரத்தின் மேல் தாவி ஏறிக்கொண்டால் தான் தப்பி பிழைக்கலாம். எத்தனையோ அபாயங்களுக்கு தப்பி வந்து கடைசியில் கேவலம் ஒரு காட்டுப்பன்றியினாலேயா கொல்லப்பட வேண்டும். நல்ல வேளையாக அருகாமையிலேயே தாழ்ந்து படர்ந்த மரம் ஒன்று இருந்தது. வந்தியத்தேவன் குதிரை மீது பாய்ந்து மரத்தின் கிளை ஒன்றை தாவி பிடித்து கொண்டான். கால் முதல் தோள் வரையில் அவனுடைய பலத்தை முழுவதும் உபயோகித்து எழும்பி கிளை மீது ஏறிக்கொண்டான். அதே சமயத்தில் பன்றி அவனுடைய குதிரையை முட்டியது. குதிரை தட்டு தடுமாறி விழ பார்த்து சமாளித்துக் கொண்டு அப்பால் ஓடியது. கரிகாலர் இன்னமும் குதிரையின் அடியில் கிடந்தார். வந்தியத்தேவன் மரக்கிளை மீது இருந்தான். காட்டுப்பன்றி இருவருக்கும் நடுவில் நின்று இப்படியும் அப்படியும் திரும்பி பார்த்தது. இரண்டு எதிரிகளில் யாரை தாக்கலாம் என்று அந்த காட்டுப்பன்றி யோசனை செய்கிறது என்பதை வந்தியத்தேவன் அறிந்தான். இளவரசர் இன்னும் குதிரைக்கு அடியிலிருந்து விடுவித்துக் கொண்டு வெளிவந்த பாடில்லை. வெளிவந்துவிட்ட போதிலும் பன்றியின் தாக்குதலை அவரால் அந்த சமயம் சமாளிக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். அவர் கையில் உடனே உபயோகிக்கக்கூடிய ஆயுதம் இல்லை. வில்லை வளைத்து அம்பு விட வேண்டும். குதிரைக்கு அடியில் விழுந்து அகப்பட்டு கொண்டதில் அவருக்கு பலமான காயம் பட்டிருந்தாலும் பட்டிருக்கலாம். எப்படியும் இளவரசருக்கு சிறிது சாவகாசம் ஏற்படுத்தி கொடுப்பது அவசியம். இவ்வளவையும் மின்னல் மின்னும் நேரத்தில் வந்தியத்தேவன் யோசனை செய்து ஒரு முடிவுக்கு வந்தான். தான் ஏறியிருந்த மரக்கிளையை பலமாக உலுக்கி ஆட்டிக்கொண்டே சத்தமிட்டான். அவனுடைய யுக்தி பலித்தது. பன்றி மூர்க்க ஆவேசத்துடன் அவன் ஏறியிருந்த மரத்தை நோக்கி பாய்ந்து வந்தது. வரட்டும் வரட்டும், வந்து மரத்தின் மீது முட்டிக்கொள்ளட்டும் என்று வந்தியத்தேவன் எண்ணிக்கொண்டிருக்கும் போதே அவன் ஏறி உட்கார்ந்து உலுக்கிய மரக்கிளை மடமடவென்று முறிந்தது. கடவுளே, இது என்ன ஆபத்து? கிளையுடன் தரையில் விழுந்தால் அடுத்த நிமிடமே பன்றியின் கோர பற்கள் தன்னை சின்னா பின்னமாக கிழித்துவிடும். வேறு கிளை ஒன்றை தாவி பிடித்து கொண்டால் தான் பிழைக்கலாம். அப்படி தாவி பிடிக்க முயன்றான். பிடிக்க முயன்ற கிளை சற்று தூரத்தில் இருந்தபடியால் ஒரு கை மட்டும் தான் பிடித்தது. பிடித்த கிளை மெல்லியதா இருந்தபடியால் வளைந்து கொடுத்தது. கைப்பிடி நழுவ தொடங்கியது. கால்கள் ஊசலாடின. சரி, கீழே விழ வேண்டியது தான். உடனே மரணம் தான், சந்தேகமில்லை. ஏதோ கடைசியாக ஆதித்த கரிகாலரை காப்பாற்ற முடிந்தது அல்லவா? இளைய பிராட்டி இதை அறியும் போது மகிழ்ச்சி அடைவாள் அல்லவா? தன்னுடைய மரணத்துக்காக ஒரு துளி கண்ணீர் விடுவாள் அல்லவா?
ஏதோ ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. அதே சமயத்தில் கைப்பிடியும் நழுவிவிட்டது. வந்தியத்தேவன் கண்களை இறுக்க மூடிக்கொண்டான். தடால் என்று கீழே விழுந்தான். விழும்போதே நினைவை இழந்தான். வந்தியத்தேவன் நினைவு வந்து கண் விழித்து பார்த்தபோது ஆதித்த கரிகாலர் அவன் முகத்தில் தண்ணீர் தெளித்து கொண்டிருப்பதை கண்டான். சட்டென்று நிமிர்ந்து எழுந்து உட்கார்ந்து, இளவரசே, பிழைத்திருக்கிறீர்களா என்று கேட்டான். ஆமாம், உன்னுடைய தயவினால் இன்னும் பிழைத்திருக்கிறேன் என்றார் ஆதித்த கரிகாலர். இளவரசே, காட்டுப்பன்றி என்ன ஆகிவிட்டது என்று வந்தியத்தேவன் கேட்டான். அதோ என்று இளவரசர் சுட்டிக்காட்டிய இடத்தில் காட்டுப்பன்றி செத்து கிடந்தது. வந்தியத்தேவன் அதை சற்று உற்று பார்த்துவிட்டு, அரசே, இவ்வளவு சின்ன உருவமுள்ள பிராணி என்ன பாடுபடுத்திவிட்டது? கந்தமாறன் காட்டுப்பன்றியை குறித்து சொன்னது அவ்வளவும் உண்மைதான். கடைசியில் அதை எப்படித்தான் கொன்றீர்கள் என்று கேட்டான். வல்லவரையா, நான் கொல்லவில்லை. உன்னுடைய வேலும் நீயுமாக சேர்ந்து தான் கொன்றீர்கள் என்றார் இளவரசர். வந்தியத்தேவன் அதன் பொருள் விளங்காதவனைப் போல் இளவரசரின் முகத்தை பார்த்தான். இளவரசே, என்னுடைய வேலை தாங்கள் நன்றாக உபயோகப்படுத்தி இருக்கிறீர்கள். ஆனால் நான் ஒன்றும் செய்யவில்லையே. ஆபத்தான சமயத்தில் தங்களுக்கு உதவி செய்ய முடியாதவனாகி விட்டேனே. வல்லவரையா, நீ மரக்கிளையை பிடித்து உலுக்கி சத்தமிட்டாய் அல்லவா? அப்போது நான் குதிரையின் அடியிலிருந்து வெளிவந்து உன் வேலை எடுத்துக்கொண்டு என் மனதில் கொந்தளித்துக் கொண்டிருந்த கோபத்தை எல்லாம் பாவம் இந்த பன்றியின் மீது உபயோகித்தேன். வேலினால் குத்தப்பட்டதும் அது பயங்கரமாக சத்தமிட்டது. என் காதே செவிடாகிவிடும் போலிருந்தது. ஆனால் வேலினால் மட்டும் அது சாகவில்லை. நீ மரக்கிளையிலிருந்து நழுவி அதன் மீது விழுந்தாய். அந்த அதிர்ச்சியினால் தான் செத்தது என்று கரிகாலர் சொல்லிவிட்டு சிரித்தார். வந்தியத்தேவனும் அதை நினைத்து நினைத்து சிரித்தான். உடம்பை தடவி பார்த்து கொண்டு, பன்றியின் மேல் விழுந்ததினாலேயே தான் காயம்படாமல் தப்பினேன் போலிருக்கிறது. மகாவிஷ்ணு வாரக அவதாரம் எடுத்து இரணியனை கொன்றார் என்பதை இனி என்னால் நம்ப முடியும். அப்பா, எவ்வளவு மூர்க்கமான பிராணி என்றான் வந்தியத்தேவன். தம்பி, இந்த சிறு காட்டு பன்றியை பார்த்துவிட்டு வாரக அவதாரத்தை மதிப்பிடாதே. வடக்கே விந்திய மலையை சேர்ந்த காடுகளில் தலையிலே ஒற்றை கொம்பு உள்ள பன்றி ஒன்று இருக்கிறதாம். ஏறக்குறைய யானை அவ்வளவு பெரியதா இருக்குமா? அந்த மாதிரி பன்றியா இருந்து நீ ஏறி இருக்கும் மரத்தை முட்டி இருந்தால் மரம் என்ன பாடு பட்டிருக்கும் என்று யோசித்துப்பார் என்றார் இளவரசர். இளவரசே, மரம் அடியோடு முறிந்து விழுந்திருக்கும். தாங்கள் எறிந்த வேலும் முறிந்திருக்கும். நம் கதி அதோ கதியாய் ஆகியிருக்கும். சோழ குலத்தின் எதிரிகளுக்கு வேலை மிச்சமாக போயிருக்கும் என்றான் வந்தியத்தேவன். தம்பி, ஒரு உண்மையை சொல். என் குதிரை தடுமாறி விழுந்தவுடனே நீ வேலை எறிந்தாயே, அந்த காட்டுப்பன்றியின் மேல் எறிந்தாயா, என் மீது எறிந்தாயா என்று ஆதித்த கரிகாலர் கேட்டார். வந்தியத்தேவன் ஆத்திரத்துடன், இளவரசே, உண்மையாகவே தாங்கள் இந்த கேள்வி கேட்கிறீர்களா? அப்படி தாங்கள் சந்தேகப்படுவதாயிருந்தால் பன்றியை கொன்று என்னை காப்பாற்றியிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே என்று கேட்டான். ஆமாம், உன் மீது சந்தேகப்பட கூடாதுதான். நீ மரக்கிளையை ஆட்டிக்கொண்டு கூச்சல் போட்டிருக்காவிட்டால் எனக்கே அந்த பன்றி யமனாக இருந்திருக்கும். ஆனாலும் நீ வேலை எறிந்த போது ஒரு நொடி எனக்கு அத்தகைய சந்தேகம் உண்டாகியது.
போதெல்லாம் எனக்கு எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் வீண் சந்தேகம் தோன்றுகிறது. யமன் என்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறான் என்ற பிரம்மையை போக்கிக் கொள்ளவே முடியவில்லை. யமன் இந்த பன்றியின் உருவத்தில் என்னை கொல்ல வந்ததாகவும் எண்ணினேன். இளவரசே, அப்படியானால் மிக நல்லதாய் போய்விட்டது. தங்களை தொடர்ந்து வந்த யமன் செத்து ஒளிந்தான். இனி என்ன கவலை? கந்தமாறனோடு நாம் போட்டியிட்ட பந்தயத்திலும் ஜெயித்து விட்டோம். பன்றியை இழுத்து கொண்டு போக வேண்டியது தானே, புறப்படலாம் அல்லவா என்றான் வல்லவரையன். ஆமாம், புறப்பட வேண்டியது தான். ஆனால் அவசரம் என்ன? சற்று இங்கே தங்கி களைப்பு ஆறிவிட்டு போகலாம் என்றார் இளவரசர். இளவரசே, தாங்கள் களைப்படைந்ததாக சொல்வதை இப்போது தான் முதன் முதலாக கேட்கிறேன். ஆம், குதிரையின் அடியில் சிக்கி ரொம்பவும் கஷ்டப்பட்டு போயிருப்பீர்கள். அது ஒன்றுமில்லை, உடலின் களைப்பை காட்டிலும் உள்ளத்தின் களைப்புத்தான் அதிகமா இருக்கிறது. வந்த வழி செல்ல வேண்டுமா? மறுபடியும் அந்த மூடர்களுடன் சேர்ந்தல்லவா பிரயாணம் செய்ய வேண்டி வரும். அதை காட்டிலும் இந்த ஏரியை கடந்து போய்விட்டால் என்ன? இளவரசே, இந்த கடல் போன்ற ஏரியை நீந்தி கடக்க வேண்டும் என்றா சொல்கிறீர்கள்? பன்றியிடம் இருந்து என்னை தப்ப வைத்து ஏரியில் மூழ்கடித்து கொல்ல வேண்டும் என்று உத்தேசமா என்றான் வந்தியத்தேவன். வந்தியத்தேவா, உனக்கு நீந்த தெரியாது என்பது நினைவிருக்கிறது. என்னால் கூட இவ்வளவு பெரிய ஏரியை நீந்தி கடக்க முடியாது. ஒரு படகு கிடைத்தால் காரியம் சுலபமாகிவிடும். சற்று முன் ஒரு படகு பார்த்தோமே, அது எங்கேயாவது சமீபத்தில் கரையோரமாக தங்கியிருக்கும். அதை தேடி பிடித்தால் என்ன? இளவரசே, குதிரைகளின் கதி என்ன ஆவது? காட்டு மிருகங்களுக்கு உணவாகட்டும் என்று விட்டுவிட்டு போய்விடலாமா என்று கேட்டான் வந்தியத்தேவன். இவ்வாறு கேட்டுவிட்டு உடனே ஏதோ ஞாபகம் வந்து திடுக்கிட்டவன் போல் துள்ளி குதித்து எழுந்து, இளவரசே, புலி எங்கே என்று கேட்டான். நானும் அதை மறந்துவிட்டேன். பக்கத்தில் எங்கேயாவது மறைந்திருக்க போகிறது. யமன் பன்றி ரூபத்தில் வராமல் ஒருவேளை புலி ரூபத்திலும் என்னை தொடரலாம் அல்லவா என்றார் இளவரசர். இருவரும் சுற்றும் முற்றும் உற்று பார்க்கலானார்கள். சிறிது நேரம் பார்த்த பிறகு வந்தியத்தேவன் அதோ என்று சுட்டி காட்டினான். ஏரியில் தண்ணீர் கொண்டு வந்து சேர்த்த அந்த வாய்க்கால் வடக்கே போக போக குறுகலாகி கொண்டு சென்றது. அவ்விதம் குறுகலா இருந்த இடத்தில் வாய்க்காலின் மீது ஒரு பெரிய மரம் விழுந்து இரு கரைகளையும் தொட்டு கொண்டிருந்தது. புலி அந்த மரப்பாலத்தின் மீது மெல்ல ஊர்ந்து சென்றது. அக்கரையை நெருங்கிக் கொண்டிருந்ததை இரண்டு பேரும் கவனித்தார்கள். இரண்டு பேருடைய மனதிலும் ஒரே எண்ணம் உதித்தது. ஆகா, படகிலே வந்த பெண்கள் என்று இருவரும் ஏக காலத்தில் வாய்விட்டு கூறினார்கள். பின்னர் இந்த வாய்க்காலை அடுத்துள்ள தீவின் கரையிலே தான் அந்த பெண்கள் இறங்கியிருக்க வேண்டும் என்றான் வல்லவரையன். காயம்பட்ட சிறுத்தை மிக அபாயகரமானது என்றார் இளவரசர். இளவரசே, பன்றியுடன் புலியையும் கொன்று எடுத்து போகத்தான் வேண்டும். இந்த வாய்க்காலை எப்படி தாண்டுவது? குதிரைகள் மரப்பாலத்தின் மேல் போக முடியாதே. வல்லவரையா, தண்ணீர் கொஞ்சமாகத்தான் இருக்கும், இறங்கி போகலாம். கரிகாலரின் குதிரையும் அதற்குள் எழுந்து வந்தியத்தேவன் குதிரைக்கு அருகே போய் நின்று கொண்டிருந்தது. எஜமானர்கள் ரகசியம் பேசியது போல் அவையும் தங்களுக்கு சற்று முன் நேர்ந்த அபாயத்தை பற்றி பேசிக் கொண்டன.
போலிருந்தது. இருவரும் அவரவர் குதிரை மீது தாவி ஏறினார்கள். வாய்க்காலில் குதிரைகளை இறக்கினார்கள். வாய்க்காலில் தண்ணீர் அதிகமாக இல்லைதான், ஆனால் சேறும் சகதியும் அதிகமாயிருந்தன. குதிரைகள் தட்டு தடுமாறி தத்தளித்து சென்றன. கோடிக்கரை புதை சேற்று குழிகளை நினைத்து கொண்டு வந்தியத்தேவன் இந்த சேறு ஒன்றும் பிரமாதமில்லை என்று தைரியம் அடைந்தான். அதை பற்றி கரிகாலருக்கு சொல்லவும் தொடங்கினான். நண்பா, வெளியிலுள்ள சேற்றை பற்றி சொல்ல போய்விட்டாயே, மனிதர்களுடைய உள்ளத்தில் உள்ள சேற்றை குறித்து என்ன கருதுகிறாய்? ஒரு தடவை தீய எண்ணமாகிய சேற்றில் இறங்குகிறவர்கள் மீண்டும் கரையேறுவது எவ்வளவு கடினம் தெரியுமா என்று கரிகாலர் கேட்டார். இளவரசரின் உள்ளம் உண்மையில் சேறு போல குழம்பியிருக்கிறது என்று வந்தியத்தேவன் எண்ணிக்கொண்டான். குதிரைகள் மிகவும் கஷ்டப்பட்டு அக்கரையை அடைந்தன. காட்டுக்குள்ளே மிக ஜாக்கிரதையுடன் நாலாபுறமும் உற்று பார்த்து கொண்டு இருவரும் சென்றார்கள். கரிகாலரின் கையில் வில்லும் அம்பும் தயாராயிருந்தன. வந்தியத்தேவன் தன் வேலையும் புலியின் மீது எறிவதற்கு ஆயத்தமாக வைத்துக் கொண்டிருந்தான். திடீரென்று காட்டில் சாதாரணமாக கேட்கும் சத்தங்களை அடக்கிக் கொண்டு ஒரு பெண்ணின் குரல் அம்மா புலி என்று கதறுவது கேட்டது. மணிமேகலை மரக்கிளையின் மீது சிறுத்தையை பார்த்த அதே சமயத்தில் வசந்த மண்டபத்தில் சமையல் வேலையில் ஈடுபட்டிருந்த தோழிப்பெண் ஒருத்தியும் அந்த புலியை பார்த்துவிட்டு அவ்விதம் அலறினார்கள். அந்த குரல் இரு நண்பர்களின் செவிகளிலும் விழுந்து ரோமாஞ்சனத்தை உண்டு பண்ணியது. குதிரைகளை வேகமாக செலுத்திக் கொண்டு குரல் வந்த திசையை நோக்கி அவர்கள் சென்றார்கள். ஏரிக்கரையில் ஒரு திருப்பம் திரும்பியதும் அவர்கள் கண்ட காட்சி இருவரையும் திடுக்கிட்டு திகில் கொள்ளும்படி செய்துவிட்டது. நந்தினியும் மணிமேகலையும் படித்துறையில் குளிப்பதற்காக இறங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் அருகில் சாய்ந்திருந்த மரக்கிளை ஒன்றின் மீது சிறுத்தை சிறிது சிறிதாக ஊர்ந்து மேலேறி கொண்டிருந்தது. பன்றியோடு போட்ட சண்டையில் நன்றாக அடிபட்டு காயமுற்றிருந்த அந்த சிறுத்தை அப்போது தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என்ற நிலையில் இருந்தது. ஆனால் இது அந்த புலியை தவிர வேறு யாருக்கும் தெரிந்திருக்கவில்லை. அடுத்த கணம் சிறுத்தை தண்ணீரில் நின்ற பெண்களின் மீது பாயப்போகிறதென்று கரிகாலரும் வந்தியத்தேவனும் எண்ணினார்கள். வந்தியத்தேவன் வேலை உபயோகிக்க தயங்கினான். வேல் தவறி பெண்களின் மீது விழுந்துவிட்டால் என்ன செய்வது என்று பயந்தான். கரிகாலருக்கு அத்தகைய தயக்கம் ஒன்றும் ஏற்படவில்லை. வளைந்திருந்த வில்லில் அம்பை கோர்த்து நன்றாக குறிபார்த்து இழுத்துவிட்டார். அம்பு வீரென்று சென்று சிறுத்தையின் அடிவயிற்றில் பாய்ந்தது. சிறுத்தை பயங்கரமாக உருமிக் கொண்டு அப்பாலிருந்த பெண்களின் மீது பாய்ந்தது. அடுத்த கணத்தில் என்ன நேர்ந்தது என்பதை தெளிவாக பார்க்க முடியாதபடி ஒரே குழப்பமாகி விட்டது. சிறுத்தையும் பெண்கள் இருவரும் திடீரென்று மறைந்து விட்டார்கள். சில நொடி நேரம் கழிந்து மூவரும் வெவ்வேறு இடத்தில் தண்ணீருக்கு உள்ளே இருந்து வெளியே தலையை நீட்டினார்கள். ஏரியின் நீரோடு ரத்தம் கலந்து செக்க செவேலென்று ஆகியது. ஆதித்த கரிகாலனும் வந்தியத்தேவனும் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் திகிலுடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். குதிரைகள் மீதிருந்து குதித்தார்கள். தண்ணீர் கரையோரம் பாய்ந்து வந்தார்கள். இதற்குள் சிறுத்தை தண்ணீரிலே சிறிது தூரம் சென்று விட்டது. அது மிதந்த விதத்தை பார்த்தால் அது ஒரு வழியாக பிராணனை விட்டுவிட்டது என்று தோன்றியது. பெண்மணிகள் இருவரும் புலியினால் எவ்வளவு காயம் பட்டார்கள் என்பது ஒன்றும் தெரியவில்லை. இருவரும் தண்ணீரில் குதித்து பெண்மணிகளை நோக்கி சென்றார்கள். முதலில் வந்தியத்தேவன் மணிமேகலையை அணுகி சென்றான். ஏனெனில் நந்தினியை நெருங்குவதற்கு அவனுக்கு அச்சமாக இருந்தது. மணிமேகலைக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. புலி விழுந்த வேகத்தில் அவளும் தண்ணீரில் விழுந்து மூழ்கியதில் சிறிது மூச்சு திணறியதை தவிர வேறு ஒன்றும் அவளுக்கு நேரவில்லை. வந்தியத்தேவன் தன் அருகில் வருவதை பார்த்ததும் அவள் எல்லையில்லாத உள்ள கிளர்ச்சி அடைந்து கண்களை இறுக்க மூடிக்கொண்டாள். கரிகாலர் வந்தியத்தேவனுடைய கையை பிடித்து நிறுத்தி நந்தினியின் பக்கம் அனுப்பிவிட்டு தன்னை நோக்கி வருவதை அவள் அறியவில்லை. இரண்டு கைகளினாலும் கரிகாலர் அவளை தூக்கி அணைத்துக் கொண்டு படித்துறை படிகளில் ஏறி மேலே போய் சேர்த்து தரையில் மெதுவாக அவளை வைக்கும் வரையில் கண்ணை விழித்து பார்க்கவில்லை. மூக்கில் சுவாசம் வருகிறதா என்று கரிகாலர் விரலை வைத்து பார்த்தபோது தான் கண்களை மெல்ல மெல்ல திறந்தாள். திறக்கும் போதே வந்தியத்தேவனிடம் தன் கரை காணா காதலை தெரிவிக்கும் பொருட்டு அன்பும் ஆர்வமும் ததும்பிய நோக்குடன் பார்த்தாள். அவளுடைய கண்ணின் முன் தெரிந்தவர் இளவரசர் கரிகாலர் என்று தெரிந்ததும் துள்ளி எழுந்து நகர்ந்து உட்கார்ந்து கொண்டாள். அவளுடைய முகத்தில் அச்சமயம் தோன்றிய ஏமாற்றத்தை கவனித்த கரிகாலர் களீரென்று சிரித்தார். மணிமேகலை, இது என்ன துள்ளல்? என்னை கண்டு இவ்வளவு அருவருப்பு ஏன் என்று கேட்டார். ஐயா, வேற்று மனிதர் கைப்பட்டால் பெண்களுக்கு கூச்சமா இருக்காதா என்றாள் மணிமேகலை. மணிமேகலை, என்னை வேற்று மனிதனாக்கி விட்டாயா? உனக்கும் எனக்கும் கல்யாணம் செய்து வைக்க முயற்சி நடக்கிறதே என்றார் கரிகாலர். சுவாமி, அந்த முயற்சி பலித்த பிறகு தானே சொந்தமாக முடியும். அது வரையில் தாங்கள் வேற்று மனிதர் தானே என்றாள் மணிமேகலை. ஆனால் அது உனக்கு இஷ்டமா என்பதை நீ சொல்லலாம் அல்லவா? கடம்பூர் இளவரசி சற்று யோசித்துவிட்டு, இளவரசே, தாங்கள் சோழகுல தோன்றல், எல்லாம் அறிந்த புத்திமான். சிறு பெண்ணாகிய என்னிடம் இவ்விதம் பேசலாமா? என் தந்தையிடம் அல்லவா கேட்க வேண்டும். மணிமேகலை, உன் தந்தை சம்மதித்தால் நீ சம்மதிப்பாயா? ஐயா, என் தந்தை சம்மதித்த பிறகு அவர் கேட்டால் சொல்வேன். தங்களிடம் இதை பற்றி பேசவே எனக்கு கூச்சமா இருக்கிறது. புலி என்னை கொல்லாமலும் நான் தண்ணீரில் மூழ்கி போகாமலும் என்னை காப்பாற்றினீர்கள். அதனால் தங்களிடம் ஏற்பட்டுள்ள நன்றி காரணமாக இத்தனை நேரமும் பொறுமையாக இருக்கிறேன். கரிகாலன் சிரித்துவிட்டு, மணிமேகலை, நீ வெகு கெட்டிக்காரி, மிக அழுத்தமானவள். ஆனாலும் ஏமாந்து போனாய். அதற்காக என்னை ஏமாற்றி பார்க்க வேண்டாம். இளவரசே, இது என்ன வார்த்தை? தங்களை இந்த அரியா பெண் ஏமாற்றுவதா? எதற்காக? எந்த முறையில்? மணிமேகலை, வீணாக ஏன் சுற்றி வளைத்து பேசுகிறாய்? எனக்கு பதிலாக வந்தியத்தேவன் உன்னை தூக்கி கொண்டு வந்து கரை சேர்த்திருந்தால் இவ்வளவு கொடூரமாக பேசுவாயா? வந்தியத்தேவன் என்று நினைத்துத்தானே நீ கண்ணை மூடிக்கொண்டாய். அதே எண்ணத்துடன் தானே கண்ணை திறந்தும் பார்த்தாய். பாவம், ஏமாந்து போனாய் என்றான் கரிகாலன். மணிமேகலை வெட்கத்துடனே சிறிது பயமும் அடைந்தாள். பின்னர் தைரியப்படுத்திக் கொண்டு, அரசே, தங்களுக்குத்தான் என் மனம் தெரிந்திருக்கிறதே. அப்படி இருக்கும்போது இந்த பேதை பெண்ணை எதற்காக சோதிக்கிறீர்கள்? மணிமேகலை, உன் மனது எனக்கு தெரிந்திருக்கிறது. அது போலவே வல்லவரையனுடைய மனமும் எனக்கு தெரிந்திருக்கிறது. உன்னுடைய பரிசுத்தமான அன்புக்கு அவன் பாத்திரன் அல்லவே என்று தான் யோசிக்கிறேன். அதோ பார், இளையராணி நந்தினியும் வந்தியத்தேவனும் சலாபம் செய்வதை நந்தினியின் முகத்தில் குடிகொண்டிருக்கும் குதூகலத்தை பார். மணிமேகலை அவர் காட்டிய திசையை பார்த்தாள். அந்த கணத்தில் பொறாமை என்னும் விஷம் அவளுடைய வாள் போன்ற நெஞ்சில் ஏறிவிட்டது. அதே சமயத்தில் வந்தியத்தேவனும் நந்தினியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். நந்தினியின் தோள் ஒன்றில் புலி நகம் பட்டு ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. மணிமேகலையைப் போல் நந்தினி கண்ணை மூடிக்கொள்ளவும் இல்லை. வந்தியத்தேவன் கைகளிலிருந்து விடுவித்துக் கொள்ள அவசரப்படவும் இல்லை. வந்தியத்தேவனோ தன் கையை சுட்டுக் கொண்டிருந்த நெருப்பு தணலை கீழே போடுவது போல் அவசரமாக இளையராணியை கரையில் இறக்கிவிட்டான். தண்ணீரில் மூழ்கியிருந்த போதிலும் நந்தினியின் உடம்பு உண்மையிலேயே சுட்டுக் கொண்டிருந்தது. வந்தியத்தேவன் உள்ளத்தில் இனம் தெரியாத பயம் குடிகொண்டது. அவன் உடம்பு பதறியது. நந்தினி புன்னகையுடன், ஐயா, ஏன் இவ்வளவு பதட்டம்? என்னை புலி என்று நினைத்து கொண்டீரா? அல்லது புலியை காக்க நினைத்து தவறாக என்னை கரை சேர்த்து விட்டதற்காக வருத்தப்படுகிறீரா என்று கேட்டாள். தேவி, இவ்வளவு கொடூரமான வார்த்தைகளை சொல்ல வேண்டாம். தங்களை தொட்டு எடுத்து வரும்படி நேர்ந்து விட்டதை நினைத்து நெஞ்சு சிறிது கலக்கமடைந்தது. ஐயா, குற்றமுள்ள நெஞ்சு அல்லவா, அதனால் கலங்குகிறது. தேவி, நான் ஒரு குற்றமும் செய்யவில்லையே. ஐயா, நீங்கள் குற்றம் செய்யவில்லையா? தஞ்சை கோட்டைக்குள் பிரவேசிப்பதற்கு என் உதவியை நாடினீர். முத்திரை மோதிரத்தை கொடுத்து உதவினேன். பிறகு என் அந்தப்புரத்தில் திருட்டுத்தனமாக பிரவேசித்தீர். அப்போதும் உமக்கு தீங்கு நேராமல் காப்பாற்றினேன். அதற்கு கைமாறு என்ன செய்தீர்? எனக்கு தெரியாமல் என்னிடம் சொல்லிக் கொள்ளாமல் திருடனை போல் தப்பி ஓடி போனீர். பழையாறை இளைய பிராட்டியை சந்தித்த பிறகு என்னிடம் திரும்பி வருவதாக சொன்னீர். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இவை எல்லாம் குற்றமல்லவா? தேவி, அந்த குற்றங்களை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அவை ஒவ்வொன்றுக்கும் காரணம் இருக்கிறது. நான் பிறரிடம் சேவகம் செய்பவன். ஆதித்த கரிகாலருடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டவன். இதை தாங்கள் எண்ணி பார்த்தால் என் மீது குற்றம் சாட்ட மாட்டீர்கள். ஆமா, புலியின் வாயிலிருந்து ஒரு பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்றால் கூட கரிகாலர் கட்டளை உமக்கு வேண்டும். தண்ணீரில் மூழ்கும் பெண்ணை கரை சேர்ப்பதற்கும் அவருடைய அனுமதி வேண்டும். நான் கவனித்துக் கொண்டு தான் இருந்தேன். அடடா, மணிமேகலையை காப்பாற்றுவதில் இளவரசர் எத்தனை பரபரப்பு காட்டினார். நான் நீரில் மூழ்கி செத்து போயிருந்தாலும் சந்தோஷப்பட்டிருப்பார். அவருடைய மனதை அறியாமல் நீர் என்னை கரை சேர்த்து விட்டீர். தேவி, அவ்வாறு சொல்ல வேண்டாம். தாங்கள் ஓலை அனுப்பிய படியால் தான் கரிகாலர் காஞ்சியிலிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறார். ஐயா, ஆனால் அவர் இங்கு வராமல் தடை செய்வதற்காக நீர் அவசர அவசரமாக ஓடி வந்தீர். இளைய பிராட்டியின் செய்தியுடன் வந்தீர். ஆனால் உம்முடைய முயற்சி பலிக்கவில்லை. என்னுடைய காரியத்தில் நீர் தலையிடுவதற்கு செய்யும் முயற்சியெல்லாம் இவ்வாறு தான் தோற்றுப்போகும். நந்தினியின் இந்த வார்த்தைகள் வந்தியத்தேவனின் மனக்குழப்பத்தை அதிகமாக்கின. அந்த வார்த்தைகளின் உள்கருத்தை நந்தினியின் முகபாவத்தில் இருந்து தெரிந்து கொள்ளும் நோக்கத்துடன் அவளை உற்று பார்த்தான். ஆனால் நந்தினியின் முகம் எவ்வித மாறுதலும் இன்றி வழக்கம் போல புன்னகை பூத்து விளங்கியது. நந்தினி தொடர்ந்து, உம்முடைய குற்றத்தை உம்முடைய முகத்தோற்றமே ஒப்புக்கொள்கிறது. அமாவாசை ராத்திரி பள்ளிப்படைக்கு அருகில் நீர் என் வசம் அகப்பட்டீர். என் ஆட்களிடம் ஒரு சைகை செய்திருந்தால் போதும், உம்மை கொன்றிருப்பார்கள். அப்போதும் உம் உயிரை காப்பாற்றி அனுப்பினேன். அதற்கு கூட உமக்கு நன்றி இல்லை. உம்மை போல் நன்றி கெட்ட மனிதரை இந்த உலகத்தில் நான் பார்த்ததே இல்லை. தேவி, என் மனதில் தங்களிடம் பரிபூரண நன்றி குடிகொண்டிருக்கிறது. சத்தியமாக சொல்கிறேன் என்றான் வந்தியத்தேவன். ஐயா, இந்த ஊருக்கு நாம் வந்து இத்தனை நாளாகியும் உமது நன்றியை தெரிவிப்பதற்கு நீர் ஒரு முயற்சியும் செய்யவில்லையே. உமது வார்த்தையை நான் எப்படி நம்புவது? தேவி, தங்களை தனியாக சந்திக்கும் போது தெரிவித்துக் கொள்ளலாம் என்றிருந்தேன். அதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஐயா, சந்தர்ப்பம் ஏற்படுத்திக் கொள்ள நீர் ஒருவித முயற்சியும் செய்யவில்லை. முகத்தோற்றத்தினால் அல்லது கண் பார்வையினால் கூட ஒரு குறிப்பும் வெளியிடவில்லை. இத்தனை நாளாக என் பக்கம் நீர் ஒரு தடவையாவது திரும்பி பார்க்க கூடவில்லை. தேவி, தாங்கள் சோழ நாட்டு தனாதிகாரி பெரிய பழுவேட்டரையரின் தர்மபத்தினி. ஓஹோ, அதாவது கிழவனை கல்யாணம் செய்து கொண்டவள் என்று என்னை பரிகசிக்கிறீர் இல்லையா? ஐயோ, தங்களை நான் பரிகசித்தால் கொடிய நகரத்துக்கு போவேன். வேண்டாம், எது எப்படி இருந்தாலும் சரி, பழுவேட்டரையரின் தர்ம பத்தினி என்று என்னை குறிப்பிட வேண்டாம். நான் அவருடைய மனைவியே அல்ல. ஐயோ, இது என்ன சொல்கிறீர்கள் என்று வந்தியத்தேவன் பரபரப்புடன் கேட்டான். ஆம், உண்மையைத்தான் சொல்கிறேன். பலவந்தமாக ஒரு பெண்ணை பிடித்து கொண்டு வந்திருந்தால் அவள் மனைவியாகி விடுவாளா? தேவி, தாங்கள் தமிழ்நாட்டு பெண் குலத்தில் வந்தவர். பெண் குலத்தின் தர்மத்துக்கு மாறாக தாங்கள் எதுவும் செய்ய மாட்டீர்கள். ஐயா, பெண் குலத்தின் தர்மத்தை நான் அறிந்து தான் இருக்கிறேன். பழந்தமிழ்நாட்டு பெண்கள் மனதினால் யாரை காதலித்தார்களோ அவரையே கணவனாக கொண்டார்கள். பலவந்த மணத்துக்கு அவர்கள் உடன்படுவதில்லை. ஆனால் தாங்கள் பலவந்த திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டீர்களே என்று வந்தியத்தேவன் இழுத்தான். வல்லவரையரே, நீர் சொல்ல போவது எனக்கு தெரியும். பழுவேட்டரையருடைய பலவந்த மணத்துக்கு நான் எப்படி உடன்பட்டேன் என்று கேட்கிறீர். ஒரு முக்கிய நோக்கத்துக்காகவே உடன்பட்டேன். பழந்தமிழ்நாட்டு பெண்களுக்கு மற்றொரு சிறப்பியல்பும் உண்டு. அவர்கள் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு பழி வாங்கியே தீர்வார்கள். ஐயா, நீர் எனது காதல் நிறைவேறுவதற்குத்தான் உதவி செய்யவில்லை. என் விரோதிகள் மீது பழி வாங்குவதற்காவது உதவி செய்வீரா? கடைசியாக நந்தினி கூறிய மொழிகள் ஏக காலத்தில் வந்தியத்தேவனுடைய நெஞ்சை வஜ்ராயுதத்தினால் பிளப்பது போலவும் அவன் தலையில் திடீரென்று பேரிடி விழுவது போலவும் அவனை திணறி திண்டாட செய்தன. தேவி, இது என்ன காதலாவது பழியாவது? எனக்கும் தங்கள் காதலுக்கும் என்ன சம்பந்தம்? காதலுக்கும் பழி வாங்குவதற்கும் என்ன சம்பந்தம்? ஐயா, சம்பந்தம் உண்டு. ஆனால் அதை பற்றி சொல்வதற்கு இப்போது நேரமில்லை. அதோ இளவரசரும் மணிமேகலையும் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை நள்ளிரவு நேரத்தில் நான் இருக்கும் அறைக்கு தனியாக வந்தால் சொல்கிறேன். தேவி, அது எப்படி சாத்தியம்? தாங்கள் அந்த புறத்தில் இருக்கிறீர்கள். நான் எப்படி அங்கே நள்ளிரவில் தனியாக வர முடியும்? ஐயா, அதே அந்த புற அறையிலிருந்து ஒரு நாள் நீர் யாரும் அறியாமல் தப்பித்துக் கொண்டு செல்லவில்லையா? உமக்கு மனம் மட்டும் இருந்தால் போன வழியாகவே அங்கே திரும்பி வரலாம் அல்லவா? வந்தியத்தேவனுடைய திகைப்பு போது பரிபூரணம் ஆகிவிட்டது. ஆனால் நந்தினியின் முகத்தில் எவ்வித மாறுதலும் இல்லை. எப்போதும் போல புன்னகை தவழ்ந்தது.